Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க மகாநதி சீரியல். ஆக்சுவலாக நான் வந்து இந்த லாஸ்ட் டே லாஸ்ட் எபிசோட் அப்படின்னு சொல்லி அவங்க ஷேர் பண்ணதை கூட நான் ஷேர் பண்ணலை. என்னென்னா இது முடிஞ்ச எபிசோட் தானே அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். ஆனால் கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா இதையே வந்து ரெண்டு விஷயத்தை வந்து மெர்ஜ் பண்ணி கமெண்ட் போட்டிருந்தாங்க. என்னென்னா, நான் வந்து குளோபல் வில்லேஜஸில் புதுசாக ஒரு சீரியல் வரப்போகுது அப்படின்னு போஸ்ட் பண்ணியிருந்தேன் இல்லையா, அதையும் அதே மாதிரி bits of Mahanadi last episode அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணதையும் ஒன்றாக்கி ரீசெண்டாக பாஸ்கர் அவர் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தார் லாஸ்ட் எபிசோடுன்னு சொல்லி. நான் ஏதோ லாஸ்ட்டாக நடந்த எபிசோடு அப்படின்னு நினச்சேன், அதாவது ஷூட்டிங் ஸ்பாட்டோட வீடியோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் இதுதான் லாஸ்ட் எபிசோட் போல இருக்குது, அப்போது மகாநதி சீரியல் முடிய போகுதா அப்படின்னு சொல்லி ஒரு சில கமெண்ட்ஸ் பார்த்தேன். சத்தியமாக முடியலைங்க உங்க கூட. இது லாஸ்ட் எபிசோட்லாம் கிடையாது. அவர் ஷேர் பண்ணது என்னென்னா, ரீசெண்டாக நம்மளோட காவேரி அப்புறம் ராகினி அதே மாதிரி அஜய் அவங்களோட அப்பா பசு 4 பேரும் சேர்ந்து ஆசிரமம் போவாங்க இல்லையா, அப்போ எடுத்த அந்த மேக்கிங் வீடியோ தான் ஷேர் பண்ணிருக்காரு. அதுதான் லாஸ்ட் எபிசோட், அதாவது லாஸ்ட்டாக டெலிகாஸ்டான அந்த எபிசோடோட பிட்ஸ் அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணிருக்காரு. சீரியல் எண்ட் கிடையாது, திரும்ப திரும்ப அதை தான் சொல்லிகிட்டு இருக்கேன். அப்படியே ஏதாவது ஒரு சீரியலை முடிக்கணும் அப்படின்னா கூட வேறு ஏதாவது சீரியலை தான் முடிப்பாங்க. குளோபல் வில்லேஜஸ்லேயே ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கிறது இந்த சீரியல் கண்டிப்பாக முடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. வரி பண்ணிவிட்டு இந்த மாதிரியெல்லாம் கமெண்ட் போட்டுட்ருக்காதீங்க, அதுவே ஒரு மைனஸாகவும் ஆகக்கூடாது.